வணக்கம். இன்று மாடித்தோட்டத்தில் என்னென்ன பூக்கள்லாம் பூத்து குலுங்குது அப்படின்ட்டு பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே நான் அந்த பூக்களை பற்றி நான் சொல்லிகிட்டே வரேன். செம்பருத்தி பூ பாருங்கள், நல்லா பூத்து குலுங்குது. அதே மாதிரி வாடாமல்லி நல்லா நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது மலபார் மல்லி, இது நல்லாவே மலர்ந்துருச்சு, நேரம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால. இது அலமெண்டா, நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலம் வந்துருச்சுன்னா நிறைய அந்த பூ வந்து பூக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வெயில் காலம் தான் நிறைய பூக்குது. மழை காலத்தில் கொஞ்சம் பூக்கள் வந்து கம்மியாயிடுது. இது வெள்ளை அரளி நிறைய பூத்துருந்துச்சு. இது எல்லாமே இப்போ வந்து பூஜை அறையை அலங்கரிக்க போகிற பூக்களாக நம்ம வந்து பறித்து எடுத்துக்க போகிறோம். இந்த கொள்ளை அழகை எல்லாத்தையும் கவர்ந்து என்னுடைய செல்ஃபோனில் எடுத்துக்கிட்டேன். அதை நான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். வண்ண வண்ணமாக அப்படியே ஜொலிக்கிறாங்க தோட்டம் முழுக்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த கோழிக்கொண்டை பூவை தான் நம்ம வந்து முழுசாக வேரோடு எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தேன். என் கணவர் வந்து இது ஏன் முழுசாக எடுக்க போகிற அப்படின்னு கேட்டாங்க. இதில் பக்கத்தில் மஞ்சள்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு, இதை வேகமாக எடுத்துடணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை, இதில் பக்க கிளையில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள்லாம் இன்னும் பெருசாகும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய பூவை மட்டும் இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால பெரிய பூவை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு இந்த செடியை வேரோடு நம்ம எடுத்துடலாம். இதில் கொஞ்சம் கலர் வந்து பாருங்கள், லைட்டாக வெள்ளையாக அங்கங்கே இருந்துச்சு. ஆனால் அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். பறிக்கிறதுக்கே மனசு வரல. ஆனால் இருந்தாலும் இதுக்கு மேலே விட்டோன்னா இந்த பூ வந்து ஒரு மாதிரி இந்த வெயிலில் ஒரு வெளுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் துளசியும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இருக்கிற பூக்களை எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நான் வந்து சரமாக சாமிக்கு தொடுத்து எடுக்க போகிறேன். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்த கலவையாக ஒரு கதம்ப சரமாக கட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாத்தையுமே சரமாக தொடுத்து எடுத்துட்டேன். இதுவும் மாடி தோட்டத்தில் பூத்தது தான். மல்லி, ஜாதி மல்லி, மலபார் மல்லி, முல்லை, இது எல்லாத்தையும் ஒரே கலவையாக கலந்து இந்த மாதிரி கெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 2 அல்லது 3 நாளைக்கு சேர்த்து வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பூக்கள் கிடைக்கிது. இதையும் என்னுடைய தலைக்காக நான் கெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரோஜா பூவும் பாருங்கள் பூத்துருக்கு, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. எவ்வளோ சரம் கட்டியிருக்கேன் அப்படின்ட்டு பாருங்கள். கதம்பச்சரம் சாமி படத்துக்கு தேவையான பூக்களை நம்ம மாடி தோட்டத்திலேருந்தே அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.